மாதாவிடமிருந்த ஒரு அழகான நல்ல குணம் என்னன்னா, இயேசு தனக்குள் வர அன்னை மரியாள் பாதை அமைத்துக் கொண்டார். Praise the Lord. இன்னைக்கு இயேசு தனக்குள் வர, இயேசு அந்த அன்னையுடைய திரு வயிற்றில் அவருடைய வாழ்வில் வந்து வாழ்வாக மாறுவதற்கு அந்த அன்னை மரியாள் பாதை அமைத்துக் கொண்டாள். Make a way so that Jesus come into you. கடவுள் உனக்குள் வர, இயேசு உனக்குள் வர. இன்னைக்கு நவநாள் எடுக்கிறோம், காவி போட்டிருக்கிறோம், கொடியை பார்த்து மரியே வாழ்க என பக்தியோடு கரங்களை உயர்த்தி நம்ம ஜெபிக்கிறோம், ஜெபமாக சொல்றோம். இவை அனைத்தும் இயேசு எனக்குள் வர, இயேசு எனக்குள், என்னுடைய சிந்தனைக்குள், என்னுடைய செயலில், என்னுடைய இதயத்தில், என்னுடைய உறவில், என்னுடைய பழக்கத்தில் இயேசு வர வேண்டும். இன்னைக்கு கிறிஸ்து அவர்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். கிறிஸ்தவர்கள், நம்ம கிறிஸ்தவர்கள், கிறிஸ்து அவர்கள். புனித பவுல் அழகா சொல்வார், இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார். கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார்னா அதற்கு காரணம் கிறிஸ்து நமக்குள் வர நாம் பாதை அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய முறை நாம தீய செயல்கள், தீய நாட்டங்கள், சோதனைகள், போதை பழக்கங்கள் அதெல்லாம் நமக்குள்ள வர்றதுக்கு நம்ம பாதை அமைச்சிட்டு இருக்கிறோம். கஷ்டம் வந்துருச்சுன்னா ஓகே, போதை பழக்கம், பலவீனங்கள் இன்னைக்கு நமக்குள்ள வர. மாதாவுக்குள்ள எந்த ஒரு பலவீனம் செல்ல முடியவில்லை. மாதாவுக்குள்ள எந்த ஒரு சோதனை போக முடியவில்லை. மாதாவுக்குள்ள எந்த ஒரு தீமை போகவில்லை. மாசு மறுவற்ற தாயாக இருந்தார். அதனால அந்த அம்மாவுடைய உடல் மண்ணுக்கு கொடுக்கப்படவில்லை, விண்ணுக்கு கடவுள் தூக்கி செல்கிறார். ஏன்? இயேசுவை தனக்குள் வர அந்த அன்னை அனுமதித்தார், அனுமதி கொடுத்தார். இன்னைக்கு நாம் கரங்களை குவித்து அந்த அன்னையின் ஆலயத்துல பக்தியோடு, நம்பிக்கையோடு, அன்போடு ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இயேசு நமக்குள் வர வேண்டும். அப்படி இயேசு நமக்குள் வரும் பொழுதுதான் நாம் நல்ல ஆலோசனையை பெற முடியும், நல்ல ஆலோசனையை கொடுக்கவும் முடியும்.